உத்தரகாண்ட் மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையால் மண் சரிவு. பத்ரிநாத் தேசிய நெடுஞ்சாலை தற்காலிகமாக மூடல். பீகார் பல்கலைக்கழக தேர்வில் நூற்றுக்கு இருநூற்றி ஐம்பத்தி ஏழு மதிப்பெண்கள் வழங்கியதால் பரபரப்பு. நன்கு பயின்று தேர்வு எழுதிய பல மாணவர்கள் தேர்வில் தோல்வியடைந்ததால் முடிவுகள் வெளியானதால் அதிர்ச்சி. டெல்லியில் பழைய வாகனங்களுக்கு தடை விதித்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைப்பு. பொதுமக்களின் கடும் எதிர்ப்புக்கு அடிபணிந்தது பாஜக அரசு. விவசாயிகள் கடனில் மூழ்கும் போது ஒன்றிய அரசு அலட்சியமாக செயல்படுகிறது. மகாராஷ்டிராவில் எழுநூற்றி அறுபத்தி ஏழு விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டதை சுட்டிக்காட்டி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பல்வேறு தரப்பினருடன் காணொலி மூலம் கலந்துரையாடும் விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா. உத்தரப்பிரதேசம் மற்றும் கேரளாவைச் சேர்ந்த மாணவர்களுடன் கலந்துரையாடல். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு ஐநூறு சதவீத வரி விதிக்க அமெரிக்கா முடிவு. இந்தியா உள்ளிட்ட நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் புதிய மசோதா தாக்கல் செய்த ட்ரம்ப் அரசு. சென்னையில் போதைப் பொருள் விற்பனை மற்றும் பயன்படுத்திய வழக்கில் மேலும் இருவர் கைது. நடிகர் கிருஷ்ணாவுக்கு போதைப் பொருள் சப்ளை செய்தவர்களை கைது செய்து காவல்துறை நடவடிக்கை. இருபத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் சென்னை எண்ணூர் முதல் மாமல்லபுரம் வரை கடல் வழிச்சாலை சாத்தியக்கூறு அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை தகவல். ஒகேனக்கல் காவிரி ஆற்று நீர்வரத்து இருபத்தி எட்டாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. ஒகேனக்கல் அருவியில் குளிக்கவும் காவிரி ஆற்றில் பரிசல் இயக்கவும் பத்தாவது நாளாக தடை நீட்டிப்பு. மகாராஷ்டிராவில் பொது இடங்களில் புறாக்களுக்கு உணவு வழங்க தடை விதிப்பு. புறாக்களின் கழிவுகளால் பொதுமக்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுவதை கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஹைதராபாத் தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாக உயர்வு. மேலும் பலரை காணவில்லை என உறவினர்கள் புகார்.